ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், CSK வந்து என்னை ஏலத்தில் வாங்கலை அப்படின்னாலுமே கூட அது வந்து பெருசாக ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எனக்கு வந்து நல்லா டிமாண்ட் வந்து இருக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். அதனால் கண்டிப்பாக ஏதோ ஒரு டீம் வந்து என்னை வந்து வாங்கிடுவாங்க. என்கிட்ட அந்த ஸ்பெஷல் திறமை இருக்கிற வரைக்கும் எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி deepak chahar பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பேசியிருக்காரு. CSK பொறுத்த வரைக்கும் ருதுராஜ் கெய்க்வாட், dhoni, தூபே, ஜடேஜா, பதிரனா இந்த 5 பிளேயர்ஸை மட்டும்தான் வந்து தக்க வச்சுருக்காங்க. அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரே ஒரு RTM card வந்து இருக்குது. கண்டிப்பாக அந்த RTM கார்டை தீபக் சஹாருக்கு வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நியூசிலாந்து வீரர்கள் 2 பேர் வந்திருக்காங்க. கான்வே வந்திருக்காரு, ரச்சின் ரவீந்திரா வந்திருக்காரு. கான்வேவை எடுத்தாங்க அப்படின்னா அவர் ஓப்பனிங்கில் செமையாக வந்து ஆடுவார். இன்னொரு புறம் ரச்சின் ரவீந்திராவை எடுத்தாங்கன்னா அவர் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பின் பவுலிங் ஆப்ஷனும் வந்து கிடைக்கும். ஸோ அப்போ இவங்க 2 பேருக்கு தான் போக பார்ப்பாங்களே தவிர தீபக் சஹாருக்கு கண்டிப்பாக வந்து போக மாட்டாங்க. deepak chahar வந்து CSK cup வாங்குவதற்கு வந்து முக்கியமான காரணமாக இருந்தாலுமே கூட அவருக்கு RTM கார்டை வந்து நிச்சயமாக யூஸ் பண்ணுவதற்கான சான்ஸ் வந்து CSK கிட்ட தற்போது வந்து கிடையாது. இன்னொரு புறம் வந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா deepak chahar வந்து 2018லேருந்து CSK அணிக்காக வந்து ஆடிட்டு வராரு. 2018, 2021, 2023 இந்த 3 வருஷத்தில் CSK அணி கப்பு வாங்குவதற்கு deepak chahar தான் முக்கியமான காரணமாக வந்து இருந்திருப்பார். 14 கோடிக்கு பார்த்தீங்கன்னா 2022 சீசனில் இவரை வந்து வாங்கினாங்க. அந்த மாதிரி சூழலில் 2022 பார்த்தீங்கன்னா அடிக்கடி இவர் வந்து காயமடைஞ்சார், சரியாக ஆடவே இல்லை. இப்போவுமே கூட அடிக்கடி இவர் வந்து காயம் அடைஞ்சிருவாருங்கிற ஒரு பிரச்சனையும் வந்து இருக்குது. பட் இவரோட ப்ளஸ் என்ன அப்படின்னா அந்த பவர் பிளேயில் அந்த நியூ பந்தில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து விக்கெட் எடுப்பார். அதுதான் வந்து இவரோட ப்ளஸ்ஸு. இப்போ வந்து வரப்போகிற இந்த மெகா ஆக்ஷன் பற்றி deepak chahar வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இதற்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா CSK வந்து என்னை வந்து தக்க வைக்கல, ஏலத்தில் வந்து ரிலீஸ் பண்ணி அதை அதுக்கப்புறம் தான் வந்து திரும்ப வந்து வாங்கினாங்க. அந்த மாதிரி இந்த முறையும் வந்து CSK வந்து வாங்குவாங்களா அப்படின்னு எனக்கு வந்து தெரியாது. ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா என்கிட்ட அந்த ஒரு ஸ்பெஷல் திறமை வந்து இருக்குது. இப்போதைக்கு IPL அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பேட்ஸ்மேன்களுக்கான ஒரு சீசனாக வந்து மாறிடுச்சு. கண்டிப்பாக எல்லா அணிகளுமே 200 ரன்களுக்கு மேலே ரொம்ப அசால்ட்டாக வந்து அடிக்கிறாங்க. பவர் பிளேலே 60-70 ரன்களை வந்து சேர்த்துட்றாங்க. அப்போ வந்து பவர் பிளேயில் வந்து விக்கெட் எடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு அணிக்கும் அது வந்து தேவைப்படுது. இப்போதைக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஃபிட்டாக இருக்கேன், முழு உடல் தகுதியோடு வந்திருக்கேன். பவர் பிளேயில் அதிகமான விக்கெட்ஸை என்னால் வந்து கைப்பற்ற முடியும். அதனால் வந்து CSK வந்து என்னை வந்து வாங்கினாலும் சரி, அப்படி இல்லை CSK வந்து என்னை வந்து வாங்காமல் விட்டாலும் சரி, அது பெருசாக என்னை வந்து பாதிக்காது. கண்டிப்பாக என்னை வந்து வாங்குவதற்கு மற்ற அணிகள் வந்து போட்டி போடுவாங்க அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். ஏன்னா பவர் பிளேயில் விக்கெட் எடுக்கிறது எல்லா அணிக்குமே வந்து தேவையாக இருக்குது. என்னால் வந்து விக்கெட்டும் வந்து எடுக்க முடியும். ஒருவேளை CSK வாங்கலை அப்படின்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி வந்து என்னை எடுத்தாங்கன்னா நான் வந்து சந்தோஷப்படுவேன். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி கூட இணைஞ்சு ஆடுறதுக்கு நான் வந்து விருப்பப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி deepak chahar வந்து சொல்லியிருக்காரு. இப்போதைக்கு CSKல வந்து வேகப்பந்து வீச்சாளர்னு பார்க்குறப்ப பதிரானா மட்டும்தான் வந்து இருக்கார். அதேமாதிரி துஷார் தேஷ்பாண்டே ரன்கள் அதிகமாக விட்டு கொடுத்தாலுமே கூட தேவைப்படுற சமயத்தில் விக்கெட்ஸ்லாம் வந்து CSKவுக்கு எடுத்திருக்காரு. ஸோ அவரையுமே வந்து CSK வந்து திரும்ப வந்து வாங்க முடியுமா அப்படின்னு தெரியல. இப்போதைக்கு CSK வந்து ஃபாரின் வேகப்பந்து வீச்சாளர்கள் மேலே தான் வந்து டார்கெட் பண்ணிகிட்ருக்காங்க. நன்றி.